ஓம் சரவணபவாய நமஹ.
பிள்ளையே, சோதனையான கஷ்டத்தை எவ்வளவு தாங்குகிறாயோ அந்த அளவுக்கு உயர்வு உனக்கு காத்திருக்கிறது. எல்லா இன்னல்களுக்கும் ஒரு முடிவு உண்டு. அந்த முடிவு உனக்கு சுபமாக மாறவேண்டும் என்றால் இன்றைக்கு இந்த நிலையை சகித்துக் கொண்டிரு. சீக்கிரமே உனக்கு நல்ல வழி பிறக்கும். அதுவரை பொறுமையோடு காத்திரு.
என் பிள்ளையே, உன் மனவேதனைகள் அனைத்தும் மிக விரைவில் உன் மனதை விட்டு மறைந்து சென்றுவிடும். நீ நினைக்கும் அனைத்தும் நிறைவேறும். சங்கடம் கொள்ளாதே. நான் இருக்கிறேன் எப்போதும் எங்கும் உனக்கு துணையாக. பயப்படாதே. நான் உன்னுடன் இருப்பதை மறந்துவிட்டாயா? ஏன் பயப்படுகிறாய்? நீ எதிர்பார்த்த காரியம் நடக்குமா என்று பயப்படுகிறாய். இன்று நல்ல செய்தி வரும்.
பிள்ளையே, நீ பொறுமையாக இப்போது வாழ்வை எப்படி நடத்தி செல்கிறாயோ அப்படியே அதை செல்லவிடு. உனக்கான கால நேரம் நெருங்கிக் கொண்டிருக்கிறது. அடி மனதில் பயத்திற்ககு இடம் கொடுக்காதே. உனக்கான உதவிகள், உனக்கு உதவுபவர்கள் உன்னை தேடி வருவார்கள். நீ அவசரப்பட்டு ஏதோ ஒன்றை அடைவதற்காக அதனால் வரும் துன்பத்தில் மாட்டிக்கொள்ளாதே. நீ சில மாதங்கள் திட்டமிட்டு கொண்டிருந்தாய். அந்த நல்ல நிகழ்வுகள் நீ திட்டமிட்டபடி சரியாக நடக்கப் போகின்றன. உனக்கு எப்பொழுதும் என் அருளும் துணையும் உண்டு. நல்லதே நடக்கும். பிள்ளையே, எனது பக்தனின் வாழ்வில் நடக்கும் எந்த ஒரு செயலும் எனது அனுமதியின்றி நடக்காது. அவனது வாழ்வில் எது நடந்தாலும் நன்மைக்காக மட்டுமே நான் நடத்துகிறேன் என்பதை முழுமையாக நம்புவான். அவன் வாழ்வில் அனுபவிக்கும் ஒவ்வொரு சுகமும் எனது ஆசீர்வாதத்தால் அவனுக்கு கிடைக்கும்.
பிள்ளையே, இக்கட்டான சூழ்நிலை வருகிறது என்று கவலைப்படாதே. அந்த சூழ்நிலைதான் உனக்கு மற்றவர்களைப் பற்றி தெரியவரும். அதை ஒரு அனுபவமாக எடுத்துக்கொண்டு செயல்படு. அனைவரையும் பற்றியும் உனக்கு அனுபவம் தேவை. இனி உன் வாழ்க்கையில் நல்லது நடக்க வேண்டும் என்றால் நீ உன்னை நம்பு. உனக்கு வெற்றி கிடைக்கும். நான் உனக்கு துணையாக இருப்பேன். யாமிருக்க பயமேன் உனக்கு. நம்பு பிள்ளையே. பிள்ளையே, கொடுப்பது நானெனில் தடுப்பது யாருமில்லை. வாழ்க்கையே முடிந்துவிட்டது என்று கலங்கி நிற்காதே. நீ எவ்வளவு தடவை தடுக்கி விழுந்தாலும் தாங்கி பிடிக்க நான் இருக்கிறேன். இனி உன் வாழ்வில் வீழ்ச்சியே இல்லை. இனிமேல் தான் உன் வாழ்க்கை ஆரம்பமாகப் போகிறது. இனிமையான தருணங்கள் உன் வாழ்வில் நிறைய இருக்கிறது, காத்திரு.
என் பிள்ளையே, எங்கே பிரச்சனைகளை தனியாக சந்திக்க வேண்டி வருமோ, தனித்து விடப்படுவோமோ என்ற அச்சம் உன் மனதில். உன்னோடு துணையாக நான் ஏதாவது ஒரு ரூபத்தில் வந்து நிற்கத்தான் போகிறேன். சூழல் கடினமானதாக இருந்தாலும் புதுவிதமான மகிழ்ச்சியான தருணங்களையும் உனக்கு தந்து வருகிறேன். நேற்றே நீ உணர்ந்திருப்பாய், உனக்கே உனக்காகவென்று சில விஷயங்கள் நடந்ததையும் நீ பார்த்திருப்பாய். நீ கேட்டதெல்லாம் பெரும் காலமாக இது இருக்கும். நீ விரும்பும் நல்ல செய்திகள் வரும். பிள்ளையே, நாளை என்ன செய்யலாம் என யோசிக்கலாம். ஆனால் நாளை என்ன நடக்குமோ என யோசிக்காதே. அது நிம்மதியை கெடுத்துவிடும். பயந்து ஒதுங்கி போகும் வரை இந்த சூழ்நிலையும் உன்னை பயமுறுத்தி ஒடுக்க நினைக்கும். துணிந்து நிமிர்ந்து நட. என் பிள்ளையே, உன் கனவுகள் நனவாகும் அற்புதமான காலகட்டம். தடையாக தோன்றும் எதுவும் தடையில்லை. நீ மகிழ்ச்சியாக இருக்கப் போகும் அற்புதமான தருணம் வருகிறது. நீ எப்படி மகிழ்ச்சியாக இருக்க வேண்டும் என்று கற்பனை செய்கிறாயோ அப்படியே அதை தரக்கூடிய காலகட்டம். எதை நினைத்தும் வருந்தாதே. வரப்போகும் மகிழ்ச்சியை பற்றி மட்டும் நேர்மறை எண்ணங்களை உருவாக்கு. வாழ்வில் வரும் மகிழ்ச்சியான தருணங்களை வரவேற்கிறேன் என்று பதிவிடு.
என் பிள்ளையே, இன்றைய விடியல் உனக்கு நல்ல செய்தியை கொண்டு வரப்போகிறது. இன்றைய நாளில் நல்ல நல்ல விஷயங்கள் உனக்கு நடக்க இருக்கிறது. இன்று முழுவதும் நீ மகிழ்ச்சியோடு இருப்பாய். நீ எதிர்பார்த்து காத்துக் கொண்டிருந்த ஒரு முக்கியமான விஷயம் ஒன்று இன்றைய நாளில் நடைபெற இருக்கிறது. உனக்கு நடக்க இருக்கும் அனைத்தும் மிகவும் நன்மையாக இருக்கும். இனிமேல் உன் வாழ்க்கை உண்மையாக அமைதியோடும் பொருளாதார வளர்ச்சியோடும் மிக அருமையாக இருக்கப் போகிறது. உன் அப்பா முருகனின் வாக்காக இதை மனதில் பதிய வைத்துக்கொள். என் பிள்ளையே, நீ உன் தவறுகளுக்கு எப்போது என்னிடம் மனம் வருந்தி மன்னிப்பு கேட்டாயோ அப்போதே அவைகளை மன்னித்துவிட்டேன். மீண்டும் அந்த தவறுகளை நினைத்து வருந்த வேண்டாம். நீ எடுக்கும் முடிவுகளில் எப்போதும் போல் உறுதியாக இரு. எந்த குழப்பமும் வேண்டாம். உனக்குள் நல்ல திறமைகள் உள்ளன. வெளிப்படுத்த சரியான வாய்ப்பு அமையாமல் இருந்து வந்தது. இனி அதற்கான வாய்ப்பு வரும். மனம் தளராதே. நான் உன்னை கைவிடவில்லை. நான் உன்னோடுதான் இருக்கிறேன். நீ தைரியமாக உன் முடிவுகளை செயல்படுத்தி நிம்மதியாக வாழ்க்கையை வாழ நான் துணையாக இருப்பேன். நீ நலமாக வாழ்வாய். உன் பாதையில் தொடர்ந்து செல். பிள்ளையே, உன் மனதில் ஓடிக்கொண்டிருக்கும் முயற்சி என்னும் பசி உன்னை தூங்கவிடாமல் துடிக்க வைக்கிறது என்று எனக்கு தெரியும். பிள்ளையே, உன்னை கீழே இழுத்த ஒவ்வொரு கையும் நாளை உனது வெற்றியை பார்க்க வேண்டும். உனக்கு அவமானத்தை கொடுத்தவர்கள் மறந்து விடுவார்கள். ஆனால் நீ அதை நினைத்து வெற்றி பெறு. நீ தான் வரலாற்றில் வாழ்வாய். உனக்கு எப்பொழுதும் நான் துணையாக இருப்பேன். என் அருளையும் ஆசியும் வழங்கிக் கொண்டே இருப்பேன். உன் வாழ்வில் நீ என்னை வணங்க வணங்க உனக்கான கர்ம வினைகள் குறைந்து நல்ல நேரம் ஆரம்பித்துவிட்டது. இனி நீ தொட்டது எல்லாம் பொன்னாகும் நேரம். நீ நினைத்த காரியங்கள் எல்லாம் நிறைவேறும் நேரம். எதை பற்றியும் நினைத்து கொண்டு இருக்காதே. உனக்கு பொன்னான நேரம் இது. என் பிள்ளையே, உன்னை சுற்றி பல பிரச்சனைகள் உண்மையில் இல்லை. ஆனால் உன் கற்பனையில் இருக்கிறது. உன் மனதில் என்ன நடக்குமோ என்ற பதட்டம் இருந்து கொண்டே இருக்கிறது. என்னை மீறி எதுவும் நடக்காது. வீணாக கவலைப்பட வேண்டாம். வேலையில் இருக்கும் பிரச்சனை இனி படிப்படியாக குறையும். வேலையில் கிடைக்க வேண்டிய உயர்வு இந்த வருடத்தில் கிடைக்கும். கணவன் மனைவிக்குள் ஒரு புரிதல் ஏற்படும். அது தொடர ஒருவருக்கொருவர் அனுசரித்து செல்லுங்கள். சுப செய்திகள் வந்து சேரும். எல்லா நாளும் கவலையாக இல்லாமல் இனி வரும் நாட்களில் மகிழ்ச்சிகளும் வந்து மகிழ்விக்கும். என் அன்பு பிள்ளையே, உனக்காக முருகன் காத்திருக்கிறேன். என்னிடம் வா, என் கைகளை பற்றிக்கொள். நீ வாழும் காலம் முழுவதும் உனக்கு வழி துணையாக முருகன் என்றும் இருப்பேன். நீ எப்பொழுது மனம் விட்டு பேச நினைத்தாலும் என்னிடம் தீபத்தை ஏற்றி வைத்து அதன் வழியாக என்னிடம் பேசு. உனக்கு நான் பதில் கூறுகிறேன். உன் மனதில் உள்ள சுக துக்கங்களை பகிர்ந்து கொள்ளும் நண்பனாக எப்பொழுதும் இந்த முருகன் உனக்கு இருப்பேன். நீ கூறும் செய்தியை மற்றவர்களிடம் கூற மனிதர்களால் மட்டுமே முடியும். ஆனால் மனதில் உள்ள சுக துக்கங்களை இந்த பிரபஞ்சத்திடமும் இந்த முருகனிடமும் ஒப்படைத்துவிட்டால் அதற்கு வழிதான் கிடைக்குமே தவிர உன் மனம் காயப்படும்படி ஒரு சூழ்நிலை உருவாகாது. எப்பொழுதும் உற்ற தோழனாக இந்த முருகனை நினைத்துக்கொள். யாமிருக்க பயமேன் உனக்கு. பிள்ளையே, வாழ்க்கை உன்னிடம் ஏதோ ஒன்றை சொல்ல வருவதை புரிந்துகொள். உனக்கு எது நல்லதோ அது உனக்கு நிச்சயமாக தருகிறேன். உன் வாழ்வை அதன் போக்கில் வாழ முயற்சி செய். அப்பா, நான் வேண்டியது சில நேரம் எனக்கு நடப்பதில்லை.
இனி நீயே எனக்கு நல்லதோ அதை நடத்து என்று என்னிடம் ஒப்படைத்து விட்டாய். இனி நான் பார்த்துக் கொள்கிறேன். இந்த முறை நீ எடுக்கும் முடிவு வெற்றி பயணமாக நிச்சயம் அமையும். பிள்ளையே, உன் இல்லத்தில் விளக்கேற்றிவிட்டேன். உன் லட்சியம் நிறைவேறப் போகிறது. நீ எண்ணி ஏங்கிய கனவுகள் உன் கரம் வந்து சேரும். அது மட்டும் இல்லாமல் சோதனை காலம் உடைந்து இன்பமான காலம் ஆரம்பித்துவிட்டது. பிள்ளையே, உன் வாழ்வில் ஒவ்வொரு விஷயமும் தாமதமாகிக் கொண்டிருந்தது. அந்த தாமதம் எல்லாம் விரைவில் முடியும் காலம்தான் இது. செல்வச் செழிப்புடன் நலமுடன் வாழ்வாய். என் பிள்ளையே, வாழ்க்கை வேகமாக செல்கிறது. நாமோ வளர்ச்சி அடைய ஒன்றும் செய்யாமல் இருக்கிறோமே என்று சிலருக்கு எண்ணம் ஓடிக்கொண்டு இருக்கிறது. சிலர் வாய்ப்பை கெட்டியாக பிடித்து கொண்டிருக்கின்றனர். அவர்கள் இப்போது மகிழ்வுடன் இருக்கிறார்கள். சிலர் வாய்ப்பை தவறவிட்டு இப்போது வருந்துகிறார்கள். ஆனாலும் கவலைப்பட வேண்டியதில்லை. காலம் எவ்வளவு வேகம் சென்றாலும் ஒரு நல்ல மாற்றம் சரியாக அமைந்துவிட்டால் போதும், எல்லாம் கிடைத்துவிடும். இந்த மாதத்தில் உன்னால் முடிந்த புண்ணியங்களை செய்வாயாக. புண்ணியங்களுக்கான பலனை அனுபவிக்கும் காலம். இப்போது செய்யும் புண்ணியமும் சேர்ந்து உனக்கு பலனை தரும் காலம். அன்பு பிள்ளையே, கவலைப்படாதே. நீ எந்த அளவிற்கு என்னிடம் மனமுருகி வேண்டினாயோ அதைவிட இருமடங்கு வேகத்தில் உன் பிரச்சனைகள் தீரும். உன்னை புரிந்து கொள்ள வேண்டியவர்கள் புரிந்து கொள்வார்கள். ஆரோக்கியத்தில் அடுத்தடுத்து முன்னேற்றம் வரும். பொருளாதார முன்னேற்றம் வரும். ஒவ்வொரு தீர்வையும் உன் மனதின் வழியே நான் தருகிறேன். அந்த மனதின் நேர்மறை குரலை மட்டும் கேட்டு செயல்படுத்து. நல்லதே நடக்கும். வாழ்க்கையில் உங்கள் குறிக்கோளை பிறரிடம் எப்போதும் சொல்லாதீர்கள். எப்போதும் என்ன நடக்கும் என்பது யாருக்கும் தெரியாது. எனவே எப்போதும் இரண்டாவதாக ஒரு திட்டம் தீட்டி வைத்து கற்றுக்கொள்ளுங்கள். அனைவரையும் மதிப்புடனும் மரியாதையுடனும் நடத்துங்கள். மட்டந்தட்டக்கூடாது. எவரையும் என்ன சொல்வது என்று தெரியவில்லை என்றால் வாயை மூடி அமைதி காப்பது சிறந்தது. நீங்கள் விருப்பும் அனைவரும் உங்களை பிரிய நேரிடும். பிடித்து வைக்க முயலாதீர்கள். எந்த சூழ்நிலையிலும் பொறுமையை கைவிடாமல் இருக்க கற்றுக்கொள்ளுங்கள். விதியில் சதி இருந்தால் அதை மதியால் வெல்லலாம். ஆனால் அந்த சதிதான் உன் விதி என்றால் அதிலிருந்து உன்னை காப்பாற்ற எப்போதும் உன்னோடு நான் இருக்கிறேன். பிள்ளையே, முருகா முருகா என்று நீ என்னை அழைக்கும்போது வராமல் இருப்பேனா? உன்னை காக்க ஓடோடி வந்துவிட்டேன். உன் இல்லத்திற்குள் வந்துவிட்டேன். இனி வரும் நாளும் இந்த நாளும் உனக்கு இனிய நாளே. என் அருளால் உன் அனைத்து பிரச்சனையும் தீர்ந்து சுபயோக வாழ்க்கை வாழ்வாய்.
ஓம் சரவணபவாய நமஹ.